பொதுவா நம்மளுடைய பாரம்பரியத்துல அழிந்த ஒரு அற்புதமான ஒரு பாரம்பரிய வழிபாட்டு முறைனா அது maadavilakku வழிபாட்டு முறைதான். இன்னைக்கு நாம எத்தனையோ தெய்வ படங்கள், எத்தனையோ தெய்வ திருவுருவ சிலைகள், இதை எல்லாத்தையுமே நம்ம பார்த்து வழிபாடு என்ற பெயர்ல பண்ணிக்கிட்டு வரோம். ஆனா உண்மையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த maadavilakku அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது இத குலதெய்வத்தினுடைய அம்சமாகத்தான் நம்ம முன்னோர்கள் வழிபட்டார்கள். இந்த முக்கோண வடிவ மாடத்துல திருமணமாகணும்னு பெண்கள் ஆசைப்படுறாங்க, ஆண்கள் ஆகணும்னு ஆசைப்படுறாங்கன்னா அதுல குறிப்பிட்ட வெள்ளிக்கிழமைகள்ல அந்த விளக்கு ஏற்றி அந்த தண்ணீர்ல என்ன பண்ணுவாங்கன்னா தீபம் ஏற்றி விடுவார்கள். இது எங்க இன்னைக்கும் நடந்துகிட்டு இருக்குன்னா கேரளால நடக்குது. ஏன்னா அந்த ஊர்ல வந்து அந்த நீர் இயற்கையெல்லாம் இன்னைக்கு பாதுகாக்கப்படுது. நம்ம ஊர்ல எல்லாம் இருந்தும் அது சரியாக பாதுகாக்கப்படல, அதனுடைய மகிமை தெரியல. அப்போ இந்த மாதிரி நீரில் விளக்கேற்றி விடும் பொழுது நம் கர்ம வினையும் சேர்ந்தே கரைகிறது, நம் பிரார்த்தனை முழுவதுமாக நிறைவேறும் என்பது அங்க பொருள். அன்றைக்கு மத்திம வாசல் இருந்தது, ரெண்டு பக்கமும் ரூம்ஸ் இருந்தது, அதனால maadavilakku வைக்க முடிஞ்சது. இன்னைக்கு எல்லாம் வாஸ்துல உச்சம் பார்த்து வைக்கும் போது ஒரு பக்கம் தான் வைக்க முடியும், இன்னொரு பக்கம் என்ன பண்ண முடியாது, வைக்க முடியாது. அப்ப நீங்க ஹால்ல ஒரு இடத்துல மேற்கு சுவர்ல துளையிட்டு அந்த மாடம் அமைச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதுல விளக்கேற்றும் பொழுது மண் விளக்குல உங்க குலதெய்வத்தினுடைய பெயரை சொல்லி நீங்க ஏற்றும் பொழுது உங்க குடும்பத்துல நடக்கிற மாற்றத்தை மட்டும் நீங்கள் உணர்ந்து பாருங்கள், மிகப்பெரிய வெற்றி ரகசியம் இருக்கும். இந்த மாடத்தை எப்ப சார் அமைக்கலாம்? ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு maadavilakku. பொதுவா நம்மளுடைய பாரம்பரியத்துல அழிந்த ஒரு அற்புதமான ஒரு பாரம்பரிய வழிபாட்டு முறைனா அது maadavilakku வழிபாட்டு முறைதான். இன்னைக்கு நாம எத்தனையோ தெய்வ படங்கள், எத்தனையோ தெய்வ திருவுருவ சிலைகள், இதை எல்லாத்தையுமே நம்ம பார்த்து வழிபாடு என்ற பெயர்ல பண்ணிக்கிட்டு வரோம். ஆனா உண்மையான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த maadavilakku அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது இத குலதெய்வத்தினுடைய அம்சமாகத்தான் நம்ம முன்னோர்கள் வழிபட்டார்கள். காரணம், பெருமாளுடைய திருமார்பில் ஸ்ரீவஸ்தம் அப்படின்னு ஒண்ணு உண்டு. இந்த குறியீட்டை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா முக்கோணமாக பெருமாளினுடைய வலமார்பில் இருக்கிறத நம்மளால கண் கூட பார்க்க முடியும். இந்த முக்கோணத்தின் தன்மை நமக்கு எதை உணர்த்துகிறது என்றால், மூன்று காலம், முப்பெரும் தேவியர்கள், மும்மூர்த்திகள், இவங்க தானே இந்த உலகத்தை எல்லாத்தையுமே கட்டுப்படுத்துபவர்கள். அப்போ மூன்று காலமும் நமக்கு சுபமாக இருக்கணும் அப்படின்னா முக்கோண வடிவ மாடம் ஒரு வீட்டுல, அதிலும் குறிப்பாக தலைவாசலுக்கு அருகாமையிலேயோ அல்லது பூஜை அறை என்று சொல்லக்கூடிய வரவேற்பறை இருக்கக்கூடிய இடத்திலேயோ அமைய வேண்டியது அவசியம். என்ன குருஜி வரவேற்பறைன்னு சொல்றீங்களேன்னா, இந்த மாடம் அமைத்து வழிபட்ட நம் முன்னோர்கள் பெரும்பாலும் வரவேற்பறையை தான் பூஜை அறையாக பயன்படுத்திய பயன்படுத்தினார்கள். இப்போதான் நம்ம என்ன பண்றோம்னா, அதுக்கு நிறைய இப்ப தெய்வங்கள், நிறைய திருவுருவ படங்கள் வரும் பொழுது அது ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும்னு ஒரு பிரைவசியில கொண்டு போய் உட்கார வைக்கிறோம். ஆனா நம்ம முன்னோர்கள் அதை எப்படி கடைபிடிச்சாங்கன்னா, நமக்கு நன்மைகள் இருக்கும் பொழுது காலை, மாலை, செவ்வாய், வெள்ளிக்கிழமை என்ன பண்ணுவாங்கன்னா தவறாது விளக்கேற்றுவார்கள். அந்த விளக்கேற்றுவதைத்தான் லட்சுமி கடாட்சமாக நம்பினார்கள். பஞ்சபூதத்தினுடைய அக்னி பூதம் அப்படின்றது மனித வாழ்க்கையில மனிதனுடைய தீட்டிலிருந்து அவனை வந்து நிவர்த்தி செய்வதற்கு உகந்த ஒரு பூதம்னா அது நெருப்பு பூதம் தான். அந்த நெருப்பு பூதத்தை முக்கோண வடிவ குழி மாடத்தில் எழுந்தருளல் பண்ணி அதன் மூலம் பெற்ற வரங்கள் இருக்கு தெரியுமா, இது அட்டகாசமான ஒன்று. சரி, இந்த முக்கோண வடிவத்தினுடைய குறியீட்டினுடைய அடிப்படை தாத்பரியம் ஒன்னு சொல்லிட்ட ஸ்ரீவஸ்தம். ஸ்ரீ என்றால் லக்ஷ்மி, வஸ்தம் என்றால் வசிப்பிடம். அப்ப இந்த முக்கோண வடிவ மாடம் எங்க இருக்கிறதோ அங்க ஸ்ரீ என்ற லக்ஷ்மி வசிக்கின்றாள். இதற்கு ஆதாரம் ஏதாவது இருக்காங்க ஐயா? இருக்கு. இன்னைக்கும் நீங்க சிவபெருமான் கோவில் எந்த கோவில் வேணாலும் எடுத்துக்கோங்க, அந்த கோவிலினுடைய கர்ப்ப கிரகத்தினுடைய மூலஸ்தானத்துல அப்படி மேல நிமிர்ந்து பாத்தீங்கன்னா தெரியும், கஜலட்சுமி இருப்பாங்க. இந்த கஜலட்சுமியை சுற்றிலும் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, முக்கோண வடிவ மாடங்கள் இருக்கும். இந்த முக்கோண வடிவ மாடங்கள்ல தீபம் ஏற்றப்பட்டு அந்த இடத்துல அந்த குறியீட்டை நாம பார்க்கும் பொழுது இது எதை சொல்லுகிறது என்றால் பரணி நட்சத்திரத்தின் ரகசியம். இந்த பரணி நட்சத்திரம் என்பது எதை குறிக்கும் என்றால் சனி பகவான் நீச்சம் அடைகிறத குறிக்கும். அப்ப ஒருவனுக்கு கர்ம கணக்கு தீக்கப்பட்டாதான் சுவாமி முன்னாடி போய் நிக்க முடியும், சுவாமியினுடைய அருளை பெற முடியும். அப்போ அந்த சுவாமியினுடைய கர்ப்ப கிரகத்திற்கு முன்னாடி நிற்கும் பொழுதே அவனுடைய கர்ம கணக்கு என்ன செய்யப்படுகிறது? இந்த குறியீட்டின் வடிவில் தீர்க்கப்படுகிறது. இதத்தான் நம்ம முன்னோர்கள் முக்கோண வடிவ மாடமாக அமைத்து அந்த கர்ம கணக்கு தீக்கிற முதல் இடத்துல யாரு இருக்கிறதுனா நம்ம குலதெய்வம் இருக்கிறாங்க. அப்போ இந்த தலைவாசல்லையும் வீட்டுடைய வரவேற்பறையிலையும் முக்கோண மாடம் அமைத்து விளக்கேற்றுவதன் மூலம் மாலை நேரத்துல, காலையை விட மாலையில தான் ஏத்துவாங்க, இந்த மாலை நேரத்துல விளக்கேற்றுவதன் மூலம் அந்த குலதெய்வம் நம் வாசல்ல நின்று காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப என்னன்னா, சூரிய பகவானிடம் இருக்கக்கூடிய அந்த அக்னியினுடைய ஆற்றலை ஒரு டியூப்லைட்டோ ஒரு சாதாரணமான படமோ நமக்கு தராது. அது எது தரும்னா ஒரு நேர்மறை ஆற்றலை ஒரு நெய் தீபம் நமக்கு தருகிறது. அப்போ ஆர்டிபிஷியல் லைட் கொடுக்கிற பலன் அப்படின்றது வேற, இந்த நெய் தீபம் கொடுக்கிற பலன் அப்படின்றது வேற. அப்போ அந்த தீபத்தின் வடிவில் நம் என்னைக்கு இறைவனை பார்ப்பதை மறந்தோமோ அன்றைக்கே நமக்கு இறை வழிபாடு என்பது தோல்வி அப்படின்றது, சங்கல்ப தோல்விகள் நிறைய நடக்கிறதுன்றதையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இன்னைக்கும் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, தெப்ப திருவிழான்னு ஒண்ணு நடக்கும். இந்த தெப்ப குளத்தெல்லாம் சுத்தி நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய முக்கோண வடிவ மாடங்கள் உண்டு. இப்பெல்லாம் அந்த குளங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டது. இந்த முக்கோண வடிவ மாடத்துல திருமணம் ஆகணும்னு பெண்கள் ஆசைப்படுறாங்க, ஆண்கள் ஆகணும்னு ஆசைப்படுறாங்கன்னா அதுல குறிப்பிட்ட வெள்ளிக்கிழமைகள்ல அந்த விளக்கு ஏற்றி அந்த தண்ணீர்ல என்ன பண்ணுவாங்கன்னா தீபம் ஏற்றி விடுவார்கள். இது எங்க இன்னைக்கும் நடந்துகிட்டு இருக்குன்னா கேரளால நடக்குது. ஏன்னா அந்த ஊர்ல வந்து அந்த நீர் இயற்கை எல்லாம் இன்னைக்கு பாதுகாக்கப்படுது. நம்ம ஊர்ல எல்லாம் இருந்தும் அது சரியாக பாதுகாக்கப்படல, அதனுடைய மகிமை தெரியல. அப்போ இந்த மாதிரி நீரில் விளக்கேற்றி விடும் பொழுது நம் கர்ம வினையும் சேர்ந்தே கரைகிறது, நம் பிரார்த்தனை முழுவதுமாக நிறைவேறும் என்பது அங்க பொருள். அப்போ இந்த முக்கோண வடிவ மாடம் எங்கு இருக்கிறதோ அங்கு சனி பகவான் நம்மை நல்ல வழியில் மட்டுமே என்ன பண்ண வைக்கிறார் அப்படின்னா செயல்பட வைக்கிறார். தீய வழியில் நம்மளை செயல்படுத்த விடல. குலதெய்வத்தின் பரிபூரணமான அனுகிரகம் யாருக்கு இருக்கிறதோ அவருக்கு சனி பகவானுடைய தொல்லை இருக்கவே இருக்காது, ஏழரை சனியினுடைய தொல்லை இருக்கவே இருக்காது. யாருக்கெல்லாம் முக்கோண வடிவ மாடம் இருந்து விளக்கேற்றுகிறீர்களோ, ஏழரை சனி பிரச்சனையில இருப்பவர்கள், அஷ்டம சனி பிரச்சனையில இருப்பவர்கள், சனி திசை நடப்பவர்களுக்கு அது ஒரு முழு நிவாரணம் அப்படின்றத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் மறைந்த மறந்துவிட்ட நம் பாரம்பரியத்தை மீண்டும் கொண்டு வந்து புகுத்துவதன் மூலம் இந்த குறியீட்டினுடைய மகிமையை நீங்கள் அனைவரும் உணர்ந்து செயல்படுத்துவதன் மூலம் நம்ம குடும்பத்துல நிறைவான செல்வம், நிறைவான மகிழ்ச்சி, நிறைவான ஒற்றுமை, மனிதர்கள் வந்து தீவு போல் பிரிந்து ஒவ்வொரு அறையிலுமே வந்து தனியா கிடக்காம குடும்ப ஒற்றுமையோடு செயல்படுவதற்கான எல்லா வாய்ப்புகளுமே இந்த மாட விளக்கின் அடிப்படையில நமக்கு உருவாக்கி கொடுக்கும். ஆகையினால் மாட விளக்கு அமைய வேண்டிய இடம் ஒண்ணு வரவேற்பறை, இன்னும் ஒண்ணு தலைவாசல் இருபுறம். நிறைய பேர் அன்றைக்கு மத்திம வாசல் இருந்தது, ரெண்டு பக்கமும் ரூம்ஸ் இருந்தது, அதனால மாட விளக்கு வைக்க முடிஞ்சது. இன்னைக்கு எல்லாம் வாஸ்துல உச்சம் பார்த்து வைக்கும் போது ஒரு பக்கம் தான் வைக்க முடியும், இன்னொரு பக்கம் என்ன பண்ண முடியாது, வைக்க முடியாது. அப்ப நீங்க ஹால்ல ஒரு இடத்துல மேற்கு சுவர்ல துளையிட்டு அந்த மாடம் அமைச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதுல விளக்கேற்றும் பொழுது மண் விளக்குல உங்க குலதெய்வத்தினுடைய பெயரை சொல்லி நீங்க ஏற்றும் பொழுது உங்க குடும்பத்துல நடக்கிற மாற்றத்தை மட்டும் நீங்கள் உணர்ந்து பாருங்கள், மிகப்பெரிய வெற்றி ரகசியம் இருக்கும். இந்த மாடத்தை எப்ப சார் அமைக்கலாம், எப்ப அமைக்கலாம் அப்படின்னா நீங்க அவிட்ட நட்சத்திரம் வரும் பொழுது மாடத்தை அமைக்கலாம். அந்த மாடத்தை அமைச்சிட்டு கரெக்டா அஸ்வினி நட்சத்திரத்துல முத முதல்ல இதுல விளக்கேற்றலாம். அவிட்டத்தில் வீட்டில் சுவர்ல துளையிட்டு மாடத்தை அமைச்சிட்டு அஸ்வினி நட்சத்திரத்துல நீங்க வந்து அதுக்கு நல்லா பெயிண்ட் பண்ணி அதுல விளக்கேற்றும் பொழுது நூறு சதவீதம் நல்ல பலன்கள் உறுதியாக இருக்கும். இதை செயல்படுத்தி பாருங்க, மிகப்பெரிய வெற்றியை நீங்க கண்கூட பாப்பீங்க.
இந்த maadavilakku அப்படின்றது நம் மனித வாழ்க்கையில மிக முக்கியமான விஷயம். குறிப்பாக சனி தொல்லை நீக்கக்கூடியது, லக்ஷ்மி அருள் கொடுக்கக்கூடியது. எப்போதுமே நம்ம வீட்டுல மகாலட்சுமி நிரந்தரமா இருக்கிறதுக்கு இந்த மாட விளக்கை தவிர வேற பரிகாரம் என்பது கிடையவே கிடையாது. நீங்க துளசி மாடத்தில் முதற்கொண்டு கவனிச்சு பாருங்க, நாலு பக்கமும் முக்கோண மாடங்கள் இருக்கும். சோ இந்த முக்கோணத்தின் அருமை தான் நமக்கு தெரிய மறுக்கிறது. சோ இதை செயல்படுத்தினால் மிகப்பெரிய வெற்றி அதிகம். நீங்க யந்திரம் மந்திரம் எல்லாத்துலயுமே பாருங்க, இந்த முக்கோணம் இல்லாத சக்கரங்களே இருக்காது. சரவண பவன் எடுத்துக்கோங்க, ஸ்ரீ சக்கரம் எடுத்துக்கோங்க, சிதம்பர சக்கரம் எடுத்துக்கோங்க, இந்த முக்கோணம் இல்லாத ஒரு எந்திரத்தை கூட நீங்க பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட ஆற்றலை நம் மறந்துன்றிருக்கு இருக்கிறோம். அதையெல்லாம் மீண்டும் கொண்டு வரணும் அப்படின்றதுதான் என்னுடைய நோக்கம், என் வாழ்வின் நோக்கம். அதை நீங்களும் எல்லாருமே சரியா செயல்படுத்திக்கோங்க. எப்போ நீங்க மாடம் எடுக்கணுன்ற நட்சத்திரம் முத கொண்டு சொல்லிட்டேன், எப்ப ஏத்தணுன்றதையும் சொல்லிட்டேன். இதை செயல்படுத்தியதற்கு பிறகு உங்க குடும்பத்துல நடக்கிற மாற்றத்தையும் பாருங்க. மேலும் ஒரு அடுத்த நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.